சிவம்-பரப்ரஹ்மம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நேற்று திருவண்ணாமலை தீப தரிசனம் பெற்று அதன் பின்னர் வீட்டிலும் விளக்கேற்றி வழிபாடு வழிபாடு செய்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். திருவண்ணாமலை, திரு அண்ணாமலை, அண்ண முடியாத, அதாவது நெருங்க முடியாத ஜோதி பிளம்பாக இருந்து குள பிறகு நெருப்பு மலையாக இருந்து பிறகு குளிர்ந்தவர் என்பதால் திரு அண்ணாமலை. யாரும் நெருங்க முடியாத மலையாக இருந்தவர். அவரை இப்போதும் யாரும் நெருங்காமல் இருப்பதுவே சிறப்பு. அதாவது அவரை தரிசனம் செய்வது வேறு, கீழே இருக்கிற திருவண்ணாமலையார் கோயிலில் தரிசனம் செய்வதுடன் நிறுத்தி கிரிவலம் வருவது மட்டுமே சிறப்பானது. மேலே ஏறி தரிச அவரை மலை ஏறுவது அவ்வளவு நல்ல விஷயம் இல்லை. தீப வ அதாவது தீபத்தை ஏற்றுவதற்காக அந்த முயற்சிகளில் ஈடுபட வேண்டியவர்கள் மட்டும் ஏறுவது தவிர்க்க முடியாதது. ஆனால் ஏனையோர் மலை ஏறுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். காரைக்கால் அம்மையார் உங்களுக்கு தெரியும். மாங்கனிய சிவன் அடியாருக்கு, தனக்கு கிடைச்ச ரெண்டு மாங்கனிய உண்ட சிவன் அடியாருக்கு படைச்சு விட்டா, திருவமுது படைச்சு விட்டா. கணவன் வந்தவுடன் அவருக்கு அந்த கணவனில் இருக்கிற ஒரு பயபக்தியால் அவருக்கு அவர் இருந்த ஒரு மாம்பழத்தை அவருக்கு கொடுத்தோன்னா அவர் மற்ற மாம்பழம் எங்கே என்று கேட்க, என்னென்று என்ன செய்வது என்று தெரியாமல் அதை இரண்டாவது மாம்பழத்தை எடுக்குமாறு உள்ளே போய் இறைவனை வேண் மனமுருகி வேண்டியதால், சிவனடியாருக்கு அமுது படுத்ததால் சிவனே இன்னொரு மாம்பழத்தை கொடுத்தருளினார். அதை கொ கொண்டு போய் ம கணவனுக்கு கொடுத்ததும் அவர், இது முன் சுவையே முன்போல் அது அந்த சுவை மாதிரி இல்லையே, இது எங்கே கிடைத்தது? இப்போ இவன் ம கணவனுக்கு பொய் சொல்ல முடியாமல் உண்மையை சொன்னதால் கணவன் பயந்து போய் இவ விட்டு போயிட்டார். அப்போ பிறகு அவ தனக்கு கணவனை திரும்பி அடைய முற்பட்டும் அவர் ஏற்க மறுத்து விட்டார் பயத்தால். அப்போ அதுக்கு பிறகு தனக்கு இந்த அழகு வேண்டாம் என்று சொல்லி பேயுரு பெற்று சிவன் இறைவனை துதித்திருந்து பிறகு திருக்கைலாய தரிசனம் பார்க்க விரும்பி திருக்கைலாய மலைக்கு போன போதும் திருக்கைலாய மலையை அண்டியதும் அதை காலால் மிதித்து ஏற விருப்பமில்லாமல் தலையால் நடந்தவ. அந்த நேரம் அவக்கு கிடைச்ச உருவம் பேய் உருவம், அதாவது எலும்பு கூட்டு உருவம். அந்த எலும்பு கூட்டு உருவத்தோட தலையால் நடந்து போனதை கண்டதும் தான் சிவன் மனமுருகி அவக்கு நேரில் காட்சி தந்தது. அந்த பக்தி எங்களுக்கு வேண்டும். சிவனை காலால் மிதித்து ஏறக்கூடாது, கிரிவலம் வரலாம்.